காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுடு.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுரு. கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடு. கண்ணுக்கு தோணாத சத்தியமே. ஓடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். ஓடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம். பொய்யே சொல்லாது.
சாமி தமிழங்க சம்பிச்சு போயிரும்.
ஆமாம், அவர் அடிச்சிட்டாலும் மருகா போயிடும்.
டேய் போடா.
உளுந்தவடை காலில் அழுதுட்டு கிடந்த நேற்று பொன்னமராவியில்.
நீ நீ என்ன ஒண்ண உளுந்த விட வேண்டாம், சம்சா வாங்கி கொடுங்கடா வாங்கி கொடுங்கடா நீ உட்காந்துட்டு எந்திரிச்சல்ல.
இடுப்பு பிடிக்கிற மாசமா இருக்கியா செந்தில்?
நீ எதுக்கு?
இதெல்லாம் உங்கள் ஏரியா சிங்கமுனாரி, அங்கிட்டு வையாவூரி, பொன்னமராவதி பக்கம் வச்சுக்கிறேன்னு.
நான் சரி அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டேன்.
இது ஏன் பெல்ட்டு பாரு, லோடு மேலேருந்து கிரீஸ் அடிக்கிற ஆள் வரை.
யாதும் ஊரே யாவரும் கேளீர். எனக்கு எல்லாருமே சொந்தம் வந்தவங்க.
நீ ஓ ஏரியாவில் என்னை அசிங்கப்படுத்தினில்ல
என்ன? ஆமா நடந்துச்சு, விஷயம் நடந்துச்சு. நீ வேணா என்னை அசிங்க முடிவு கூட பார்ப்போம்.
அன்னைக்கு. அசிங்கப்படுத்துனால இப்போ நான் அசிங்கப்படுத்த நிறைய படிச்சிருப்பியே.
உனக்கு என்னதான் தெரியும்னு நீ பேசுற, என்னதான் தெரியும்னு பேசுற நீ?
ஆ, எல்லாமே தெரியும்.
டேய் சும்மா அப்புறம் கோவற மாதிரி பேசுற. எல்லாமே தெரியும்னா என்ன தெரியும்?
ஏன் தெரியாமையே அவ்வளோ தூரம் டீசல் போட்டு வர்றாங்க? என்னையா அது? ஒன்றுக்கு ரெண்டு டிரைவர் வச்சுருக்கேன்.
வர்றதுக்கு வழி தெரியாம முண்டை வர்றது
அந்த மாதிரி ரெண்டு அப்பன்டிஸ் உள்ள நிறைய வேற மடிக்கிறதுக்கு நேந்திரம் பழம் உரிச்சு கொடுக்க.
அதுக்கு தான். சரி, என்ன விஷயம் பேசுறதுக்காண்டி வந்தியே? அந்த இடத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ, இங்கே சம்மந்தம் இருக்கு.
எதுக்காக இங்க வந்தியங்கிற விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும். சம்பந்தப்படுத்தினா சம்ம என்ன சொல்லிட்டு போற?
காங்கிரட்டு கலாவோட வந்தவர் இடத்த பார்க்க வந்திருக்கேன்.
இல்லைங்க, சத்தம் போடாம பேசுங்கடா, நான் தூங்க போறேங்கிற விஷயம் அது தெரிஞ்சுக்கணும்.
ஏய், மோசமான ஆளுங்க.
எதுல?
குட்டே ரொட்டி பிடுங்கி தின்ற கேஸில் கொலை கேஸில் உள்ள போயிருக்கேன். போடா.
வாடா. இது நியாயமான கருத்து. அவங்க வந்தது யாரு?
எங்கள் சித்தி மயந்தேன், எங்கள் மூத்த பெரியம்மா மாலை கட்டியிருக்கேன்.
சித்தி மயம் மூத்த பெரியம்மா மகளை கட்டிருக்கு.
அது பேர் பெரியம்மாங்க, எங்கள் அத்தை
ஏன் ஏன்
ஏய்
தாங்க.
ஏன் என்ன துப்புறீங்க?
டேய், நடக்க சங்கத்தை சங்கடப்பட்டு சித்தப்பா வீட்டுல பொண்ணு கட்ட கதையா இருக்கடா உங்க.
ஆமா, அப்பதான் நம்ம சூத்து போத்தெல்லாம் வெளியில போவோம்.
டேய் டேய், சொத்து பத்து இவன் கிறிசு கட்டவன் எல்லா விஷயத்தையும் கட்.
ஏய், அவர்கிட்ட நீ பேச முடியாது, நான் நான் டீல் பண்ணிக்கிறேன்.
யார்கிட்ட பேச முடியாது?
அவர்கிட்ட
போடா.
இவர் என்ன அவங்க அப்பாட்டே நான் பேசுவேன். இவரெல்லாம் நம்மளுக்கு எம்புட்டு.
சரி பேசிக்கிட்டு உனக்கு வந்து வரேன்.
டேய் டேய் டேய்,
ஏய் நீ இருக்க தப்புலது அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்க.
இப்ப யாரு என்கிட்ட பேச போறீங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
ஏ நான் பேசுறேன்யா.
நீங்க பேசுறீங்களா? மண்ணால் ஆனது
ஆ ராமாயணம், மகாபாரதம்,
பெண்ணால் ஆனது மண்ணால் ஆனது அப்படி சொல்லுங்க. அஞ்சு வயசுல
ஏய் போங்க ரெண்டு பேரும்.
புத்துரு.
என்ன அப்படி சொல்லி
நீ நீ உரையாடிட்டு வர்றியா?
இல்ல இது யாருக்கு தெரியாது?
என்னது என்னதுன்னு கேட்டேன்.
இல்ல இது யாருக்கு தெரியாது? மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது என்ன, இதெல்லாம் இதெல்லாம் யாருக்கு தெரியாது?
அப்ப உங்களுக்கும் தெரியும்.
எல்லாத்துக்குமே தெரியும். தெரியாத விஷயத்த பேசுங்க. என்ன பேசுறாங்க?
ஏய் இந்த வர ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டு போயிட்டான் அவன். சரி நான் கேட்கிறேன் உங்களுக்கு, மகாபாரதத்திலே மிகப்பெரிய ஒரு வில்லாளி யாருன்னா ஏகலைவன். வேடுவ குலத்திலே பிறந்தவன் ஏகலைவன், மிக மிகப்பெரிய ஒரு வில்லாளி. அப்ப அவன் குரு தட்சணையாக ஒன்று கேட்கிறார். கேட்கறதுக்கு அவன் எடுத்து கொடுத்தான், எதை வேணாலும் தர்றேன்னு. அவன் கொடுத்தது கட்ட வரல.
சரியா? கருமாத்தூர் மூணுசாமி திருப்பணி குழு, மதுரை சென்ட்ரல் மார்க்கெட் பறவை கமிஷன் கடை உரிமையாளர் சார்பாக என்றும் அன்புடன் MKR குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று. விவரம் எண்ணம் உருளைக்கிழங்கு மூடை இருபது, பீன்ஸு ஐம்பத்தோரு சிப்பம் ஒன்று.
டேய் டேய்
ஏய்
இதெல்லாம் உன்னை படிக்க சொன்னாங்களா? இல்லை அதை எழுதி கொடுத்தது மட்டும் பின்னாடி மட்டும் பாடுற, முன்ன திறந்துக்கிட்டே எது பார்க்குற?
என்ன கொடுத்தாலும் அதை
சொல்லியா கேள்வி கேள்வி எனக்கு கடுப்பாக இருக்கு எனக்கு.
கேட்டுட்டேன் கேள்வி.
என்ன கேள்வி?
இந்த ஒரு கேள்வி தெரியாம நின்று பாருங்க.
இல்லை
ஏ கேட்டாரு தெரியாதா?
சரி நீ சொல்லு,
ஓட்ட கேட்டதுக்கு நான்
கேள்வியை சொல்லுங்கங்க.
ஏகலைவன் ஏகலைவன் மகாபாரதத்துல ஏகலைவன் ஒருத்தர் இருந்தான்.
யாரு யாரோட கிழவன்? ஏன் கிழவன் இருந்தேன்.
அவன்கிட்ட தட்சணையாக கேட்டார்கள், குரு தட்சணை.
உங்களுக்கு எவ்வளோ விவரமே இல்லை சாமி.
ஏ
மகாபாரதம் எங்கேயோ போயிட்டு இவனுக்குள்ளே எத்தனை பேருக்கு அவங்கள பற்றி ஏதாவது பேச வேண்டியதானே?
ஓ அப்படி வர்றீங்களா? சரிங்க. தொட்டிச்சியம்மன், கருமாரியம்மன், மாரியம்மன், காளியம்மன் பூலோகத்துல எத்தனையோ சாமி இருக்கு. தீச்சட்டி எடுத்து அம்மன் கோயிலுக்கு நேர்த்திக்கடன் வைப்பது எதற்காக? டேய் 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 கிளப்பிட்டு போறியா?
தீச்சட்டி தீச்சட்டி எடுத்து ஏன் அம்மனுக்கு சாத்துறாங்க அப்படின்னா, ஏய்
டேய் நீ சொல்
ஏன் முன்னாடி உட்கார்ற பூனை மாதிரி?
நீ சொல். இப்பதானே ஆரம்பிச்சிருக்க.
இப்பத்தான் தீச்சட்டியவே ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் கொட்டு கூப்பிடுவேன், குச்சி ஓடிப்பேன், எண்ணெயத்தை எண்ணெயை வாங்குவேன். நீ சொல்லக்குள்ள நான் நம்மளெல்லாம் தேள் கிடையாது நம்மளுக்கு. நான் உட்காந்துக்கிறேன், நீ சொல்லிவிடி.
காலையில அஞ்சு மணிக்கு தான் சொல்லுவேன்.
நீங்க அங்கிட்டு போய் உட்காருங்க.
அவ்வளவுதான். நம்ம
தீச்சட்டிக்கு மறுவேர் பூச்சட்டி.
ஆமா ஆமா. ஏ சரி சொல்லு சொல்லு சொல்லு.
வண்டி அங்கேயே நில குத்திரும்.
காத்திய பிறந்தால் எரிவது காத்திய சட்டி.
இந்த விளக்கு போடுறோம்ல, அதை சொல்றேன்.
சமைப்பது சோத்து சட்டி.
ஏ தீச்சட்டி ஏன்டா எடுக்கிறாங்கன்னு தான் கேட்டாரு. சோத்து சட்டியெல்லாம் உன்னை சொல்ல சொன்னாங்க. இதெல்லாம் ஏன்டா பேசுற?
ஏய் படக்குன்னு சொல்லிட்டு போறதுக்கு நான் முட்டா பைய கிடையாது.
ஆ
அறிவு சார்ந்த விஷயங்களை என் அன்பு உறவுகளுக்கு ஊட்ட வேண்டும்.
சோத்து சட்டி,
ஊட்டு சிந்தாம ஊட்டு,
சோத்து சட்டியை சொன்னால ஊட்டுறதுக்கு.
சிந்தாம ஊட்டுப்பா.
சோத்து சட்டி அதற்கு இணையா தாண்டா வச்சாண்டா குழம்பு சட்டி.
அதுக்கு என்ன தாண்டா வச்சேன் வடை சட்டி.
மண்பாண்டத்துக்கு பேர் போனது மானாமதுரை, மல்லிகைப்பூக்கு பேர் போனது நம்ம மதுரை. எப்படி அடிக்கலாம் கைதட்டல.
திண்டுக்கல்லுக்கு பேர் போனது பூட்டு, பூட்டுக்கு பேர் போனது திண்டுக்கல், அல்வாக்கு போனது திருநெல்வேலி. இதெல்லாம் ஏய் அவர் கெடு பிடிச்சி போயிட்டாரு.
ஏ போற அண்ணே சொல்லுவனே,
ஏய் நீ யார்கிட்ட சொல்ல போற? அவர் கேள்வி விட்டாரே போயிட்டாரு.
முருகனுக்கு குத்துவது வேல், ஆனா முருகனுடைய அம்மா தாண்டா பார்வதி மாரியம்மா தொட்டுச்சி ராக்காயி, அதுக்கு செலுத்துவதாண்டா தீச்சட்டி. தீச்சட்டி ஏன் எடுக்கிறாங்கன்னா, தீனால் சுட்ட பொண்ணு உள்ளாரும்.
நாவினால் சுட்ட ஆறாதே. இத
இங்கிட்டு வா, தெரிஞ்சா சொல்லுவானு போ. ஏன் தீச்சட்டியை எடுத்து செலுத்துறாங்கன்னா, தீ
தீ என்பது தீப்பெட்டியில பொருந்தக்கூடியது அப்படின்னா சொல்லு சொல்லு.
ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவை உணவு. அந்த உணவை தயாரிப்பதற்கு ஆதி காலத்திலே சிக்கி முக்கி கல், தீ, அதுக்கப்புறம் தீப்பட்டி. இந்த தீயை அங்கிருந்து மூட்டுகிறார். எங்கே? ஒரு குழந்தை வளர்வதற்கு காரணம் தாயினுடைய தாய்ப்பால். அந்த தாய் சின்ன பிள்ளைந்து வளர்ந்து வந்தது தீனால் பொருதன அடுப்புலேருந்து வெந்த சாதத்தை சாப்பிட்டு. எல்லாம் நல்லா கேட்கணும். ஆரம்பத்திலே வைப்பது அன்னை வயிற்றில் வைப்பது அன்னை தீ. இறக்கும் போது சுடுகாட்டில் வைக்கிறான்டா கடைசி தீ.
ஆமாடா
கொஞ்சம் வட வடன்னு வருது, டீ சாப்பிட்டு வரேன். ஏய் இது எதுக்கே எங்கடா எவ்வளோ
என்ன பேச்ச நிறுத்தி விட்டீர்கள்?
தம்பி, நீ இன்னைக்கு எப்படி மண்டல் நகரை தாண்டேன்னு பார்க்குறேன். உன்னை மறு காமாடு தளமான உன்னை அடிக்கலைன்னா என்னடா சரி.
அதான்
ஒரு மனிதனுக்கு ஆரம்ப காலத்தில இருந்து முடிவு காலம் வரைக்கும் தேவைப்படுது தீ. தீச்சட்டி ஏன் எடுக்கிறாங்கன்னா,
சாகுமுடியா கட்டாலும் அறிவு வராத ஒருத்தனுக்கு. எப்படி நாக்க சாகுமுடியா கட்டாலும் ஒருத்தனுக்கு அறிவே வராது. நீ சொல்லுங்க தம்பி.
சோத்த தின்னா தெரியும், சூடு சோறனே வெக்கமான இருந்துச்சுன்னா.
தீச்சட்டி என்பது என்ன?
டேய் டேய் சொல்லுவியா மாட்டியா? அதை மட்டும் சொல்லு,
அம்மனுக்கு ஏன் தீச்சட்டி எடுக்கிறாங்கன்னா, இந்த தீச்சட்டி போல் எங்க குடும்பம் மென்மேலும் கொழுந்து விட்டு கொழுந்து விட்டு எரியணும் அப்படின்னு.
அவ்வளோதான். இதுக்கு பதில்
அது அம்மன் ஏன்னா என்ன வார்த்தை கேட்டு போனீங்க? வாடா, எனக்கு பேச பேச உறுத்துதாடா. வாடா. அதே வரதங்குடி அழகு மைனே, உன்னை செகலை கட்டி அரைஞ்சு. தீச்சட்டி ஏன் எடுக்கிறாங்கன்னா,
இதான் மறுபடியும் முதல்ல இருந்து.
சருவ சட்டி எடுத்துருக்கலாம், பெரிய பொங்க சட்டி எடுத்துருக்கலாம். ஏன் தீச்சட்டி எடுக்கிறாங்கன்னா,
டேய் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன்னா என்னென்ன ஒரு அசால்ட்டா அது வந்து
சொல்லுவாரு.
ஆ நீ வேற.
பொறுமை பொறுமை என்ன
தீச்சட்டி ஒவ்வொரு தீச்சட்டி ஒவ்வொரு விலை. இப்போ சின்ன பிள்ளையை ஏந்துறதுக்கு சின்ன சட்டி பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபாயில இருந்து இருக்கு.
அதை விட கொஞ்சம் பெருசு இருபத்தாறு ரூபா.
ஏழை சொல்ல விடுற.
நானே போவா.
அக்கினி ஏன் அக்கினி? அக்கு இனி. தீச்சட்டி என்பது மறுபேர் பூச்சட்டி.
ஏய் ஏய், இதை முதல்ல சொல்லிட்டடா.
சொல்லிட்டேனா? சரி சரி இருடா சொல்ல வர்ற. தீச்சட்டியை ஏன் ஏந்திராங்கன்னா, எத்தனை தீமைகள் வந்தாலும் அதை எட்டத்தில்
அழுகாத அழுகாத.
அருள் பிடிக்கிறாரா?
ஆமா மாரியாத்தா மாரியாத்தா
அண்ணே வீட்டுக்கு போயிருங்க, கிறிசு கட்டவங்க ரெண்டு பேரும்.
ஏன் ஏய் உன் வேலையை பாரு, சொல்ல மாட்டோம்னா
டேய் அரை மணி நேரமா இருந்தா தான் கிழிச்சுக்கிட்டு இருக்க.
நாங்க இருங்க, அதுக்காக தீ சட்டி உடனே தீ எரிஞ்சிருமா?
தானே பார்த்தா கறி கட்டை பிடிக்கணுமா?
அப்ப நீங்க எப்படி சொல்லிடுவேன்?
என்னடா ஆளு, என்ன
ஏங்க
சொல்லிடுவானா?
இருந்தாலும்
இப்போ தானே பற்ற வைக்கிறேன்.
கறி கட்ட லாவது என்ன
கறிக்கட்டை லாவி பிடிக்க வேணாமா? அதுக்குள்ள உங்களுக்கு உடனேவா தீ பிடிச்சிடும்.
எப்படி சேர்த்த முடியும்?
அது மழை நேரம் பிடிக்காத பழக்கம்.
அப்படி
அங்கே எத்தனை தீப்பெட்டி காலி பண்ணுறது? இருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
சரி, கோவப்படாதே கோவப்படாத.
தீகள் நிரம்பிய சட்டி தீச்சட்டி.
ஆமா ஆமா, அடிச்சு விடுற அடிச்சு விடுற அடிச்சு விடு.
அடிச்சு. ஏன் தீச்சட்டியை ஏந்துறாங்கன்னா,
ஏன் தாண்டா ஏந்துறாங்க?
தீமைகளை நீக்குவாள் திரிபுர சுந்தரி தொட்டிச்சி ராக்காயி மாரியத்தா
அடிச்சு விடு. திருப்பரங்குன்றம் டேய் மாரியாத்தாவுக்கு தான் ஏன் ஏந்துறாங்க? திருப்பரங்குன்றம் ஏன் ஏன் அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு.
தாயமங்கலம் முத்துமாரி.
அவ தங்கச்சி தான்டா கருமாரி.
ஆமா, சமயபுரம் மாரியாத்தாண்டு
எல்லாம் மாறி மாறின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா,
மாறி மாறி என் பேர் வந்துச்சு, கொல்லங்குடி காளியாத்தா என் பேர் வந்துச்சுன்னா அவர் கேட்கல.
இரு மாறின்னு ஏன் வியாபாரத்துக்கு போறாப்புல?
ஏ அவர் மெண்டல் ஆயிட்டாரா?
ஏனே மாரியம்மன் ஏன் தெரியுமா வந்துச்சு? ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பேர் மாறி இருப்பா. மாறி மாறி இருக்கிறனால தான் அவளுக்கு பேர் மாரியம்மன். இது ஏ அப்படி சொல்றா. ஒரு ஆள் போகும்டா, என் சப்போர்ட்டுக்கு அவன் ஒரு ஆள் தான்டா இருக்கேன். நீதி செத்து போச்சாடா. தீச்சட்டி ஏன் எடுக்கிறாங்கன்னா,
டேய் அவன் கிளு, நீ தானே பதில் சொல்லணும்னு சொன்னவன்.
தெரியாம இருக்க.
அவன் பதில சொல்லி போடுவான். என்ன சொன்ன?
சொல்லுவேன் சொல்லுவேன் சாமி.
டேய் சொல்லலைன்னா என்ன பண்ணுவ? இங்க வா. சொல்லலைன்னா என்ன பண்ணுவேன்?
தீச்சட்டி அண்ணே, தீச்சட்டியை செலுத்துறது இந்த ஊர்ல.
என்ன சாமி?
நான் எங்கேருந்து வரேன்?
இல்லை
சரி, அவன் பதில் சொல்லலை அப்படின்னா என்ன உணவு?
இல்லை சாமி, இப்போ விருதுநகர் மாரியத்தா இருக்குன்னு சொன்னால் உடனே அங்கே போய் எடுக்க மாட்டாங்க. பதினஞ்சு ஊர் விளையாண்டு போய்தான் தீச்சட்டி அங்கே செலுத்துவாங்க. இப்போ தானே அவன் ஒரு ஊர் என்ன விளையாடலையே, இப்போ தான் வைரவனத்தை விளையாடுறேன். இன்னும் சமயநல்லூர் இப்படியே போவேன். மொத்தமாக போய் அப்புறம்தான் ஐயா சொல்லுவேன் சாமி.
அப்ப சொல்லிடுவாங்கறியா?
ஆமாம்,
இத்தனை நெருப்புகளை நான் தாங்குறேன் தாயே உனக்காக. நெருப்பு ஏந்தி தீச்சட்டி எடுத்து வரேன் தாயே, நெருப்பை நான் தாங்குறேன், என் குடும்பத்தை நீ தாங்குடி மாரியாத்தான்னு தான்டா ஒவ்வொரு மனிதர்களும் தீச்சட்டி எடுத்து வராங்க. இது வேகலையாடா வந்துருச்சு.
அதெல்லாம் நம்ம அவைக்கிறது போய் வேகாமல் இருக்குமா?
சரி, தங்களுக்கு எதுவும் பதில் தெரியுமா?
என்னது கேள்வியா? இதுக்கா? இதெல்லாம் ஒரு கேள்வி, இதுக்கு வேற. நான்
டேய் டேய் அப்ப வேற கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்லி ஏன் எடுக்கிறாங்க?
தீ தட்டி ஏன் எடுக்கிறாங்க?
அவ்வளவுதான்.
கீழே இருக்கு அது வாசி எடுக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே போயிட்டாங்களா? ஆமா, கீழே இருந்தா எடுத்தா தானே கொண்டு போக முடியும். இதுக்கு போய்கிட்டு அவன் எங்கெங்கேயோ போய் வர்றான். அது என்ன சரியான சாமி?
அதான் நல்லது. ஏ நீ போயிடுறா.
போடாத அங்கே போய் நில்ற. சரி வாங்க, நாம நம்ம விஷயமா பேசுவோம்.
நான் சொன்னா சரியில்லையா?
ஆமா,
எல்லாமே நம்ம காரணத்துக்காக எல்லாமே நம்ம பேசலாம், எதை வேணாலும் பேசலாம்.
சாவ அதுக்கா இருக்கிற
டேய் டேய் அதெல்லாம் விட்டுருங்க, கேள்வி கேட்கறதுக்கான இடமே இல்லை.
தைலம் கொண்டு வருவா. இது
இங்க பாரு, எந்த விஷயத்தையும் நம்ம பேசுறோம். பேசுறதுக்கான இப்போ ஒருத்தன் பார்க்கும் பொழுது எந்த தேங்காய் பழத்தை எடுத்துட்டு போறோம், அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு எடுத்துட்டு போறோம். முதல் போன பொழுது தேங்காயை கொண்டுகிட்டு போய் இறைவனுக்கு அர்ச்சனை பண்றான். என்ன காரணத்துக்காக பண்ணணும்? இதுக்காவது பதில உடனே
தேங்காய் என்பது
கிலோ எண்பது ரூபாய். தேங்காய் என்பது கிலோ ஐம்பது ரூபாய்.
ஏ போடா, கம்பியோட சேர்த்து மீசி அடிச்சு போய் மயிறு.
ஏய், தேங்காய்க்கு எதிரா கிலோ?
ஏய் சின்ன சொல்ல விடுங்க, ஏங்க பட்டுன்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் அப்படி ஒரு இதில் படிக்கலனே.
இடையில வந்து சொல்றான் பாத்தீங்களா?
தேங்காய் கிலோ நிறுத்து கொடுக்கல அண்ணா, நிறுத்து கொடுக்கல அண்ணா. அந்த
அது நெருப்பாகடா, பறவையில் இருக்கு, மாட்டுத்தாவணி மார்க்கெட்டில் கூட இருக்குடா.
கம்பெனியை வச்சிருந்தவா
டேய், அவன் பாத்தில் சொல்ல வர.
அவர் எதுக்குடா சொன்னாரு? தேங்காய் ஒன்று, ஊதுவத்தி ஒரு பாக்கெட்டு,
சூடு ரூபாயிட்டு
விபூதி, கதம்பம், மாலை, வெத்தலைவாக்கு, வாழைப்பழம், பத்தி சூடம்
வெத்தலை வாக்கு, வாழைப்பழம்,
உள்ள வாங்கிட்டு வந்ததை சொல்றேன்.
எல்லாத்தையும் கொண்டு போய் இருங்கடா வேம்பப்புன்னு ஓட்டுவாங்க ஒலையர்.
உங்களுக்கு தூக்கம் இல்லையாடா?
இருங்க. ஏன் ஏன் இருப்பா, ஏன் தேங்காயை உடைச்சு தெய்வங்களுக்கு
இறைவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு ஏன் தேங்காயை பயன்படுத்தணும்?
மாங்காயை பயன்படுத்திருக்கலாம்? மாங்காய் என்பது புளிப்பு, இனிப்பு, நத்தத்தில் ஃபேமஸ், அந்த பெண்டிலே இருக்கும் மாம்பழம். ஏய் இருங்கப்பா, பலாப்பழத்தை பயன்படுத்திருக்கலாம். கொட்டை கொட்டை அதை அறுக்கணும். அங்கே இருக்க பூசாரியா டயர்டு. நவாப்பழத்தை பல இது பண்ணியிருக்கலாம். எந்த காய் இல்லாமல் ஏன் தேங்காயை கொண்டு வராங்கன்னா அங்கேதான் அறிவு சார்ந்திருக்கு. அதில் இருங்கடா பேப்பைய மேங்கலாம். தேங்காயை உடைக்கும் பொழுது ஏன் அதுக்கு பேர் தேங்காய் தெரியுமா? மழை வேஞ்சு தேங்கி நிற்கக்கூடிய நீர் ஊரணி, கம்மா, குட்டை. அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற நீர் தேங்கி நிற்பதனாலதான் அதற்கு பேரு தேங்காய். அந்த தேங்காயை ஏன் ஒவ்வொரு ஆலயத்துல உடைக்கிறாங்கன்னா, உன்னுடைய கண்ணீரை இதுவரைக்கும் நீ சிந்தினது போதுமடா, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு. யார சொல்லுது சாமி? மனிதர்களை சொல்லுது.
அங்க கேட்டு வரான்.
அங்கே இருக்கா? சரி சரி, ரொம்ப பேசாரா கண்டாலி மணி, உன்னை மாடுத்தவனி தாண்டா பாப்பா. அப்ப நம் கண்ணீரெல்லாம் துடைப்பதற்குத்தான் தெய்வங்கள் தேங்காயில் உள்ள அந்த நீரை என் பாதத்தில் விடுடா, இனிமேல் நீ கண்ணீர் விடக்கூடாது, உன் குறைய தீக்கிறனாலதான் அந்த தண்ணியை மட்டும் சாமி கிட்ட விடுறான். தேங்காய் உடைச்சு தண்ணியை விடுவான். கவனிங்க
ஆ, கவனிச்சு கவனிச்சு.
யார் என் சிங்கம், இதே உண்மை, நான் சும்மா வரல, உங்க எல்லாத்துக்கும் நகைச்சுவையாக தான் தெரியுது பேசுகிற பூரா. தண்ணியை விட்டுட்டு தேங்காயை உடைச்சு அபிஷேகம் செய்யும்போது இந்த தேங்காய் நீர் எனக்கு போதும்டா, இந்த தேங்காயை வச்சு உன் பிள்ளைகளுக்கு சட்னி வச்சு என்ன வேணாலும் செஞ்சு கொடுத்து உன் பசியை போக்குடான்னு தெய்வம் சொல்லுது. அதனால தான் ஒரு மூடி பூசாரிக்கும் ஒரு மூடி இந்த சம்சாரிக்கும்டா.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரியாத்தான் சொன்னேன்னு நினைக்கிறேன் இல்லையா?
டேய் டேய்,
ஒரு கை தட்டினாங்களே,
இதான் உலகம். நீ எதை சொன்னாலும் கை தட்டுவாங்க. நீங்க சொல்லுங்க உங்களுக்கு பதில்.
தேங்காய் ஏன் உடைக்க? இல்லை சரியாத்தான் சொன்னேன்,
டேய், உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும் சாமி.
அப்ப அத விஷயத்தை சொல்லுங்க.
அதில் எல்லாம் சொன்னது சரிதான். இந்த தண்ணியை சொன்னேன் பாரு, தேம்பி தேம்பி நிட்டுச்சான், பூரணியில் தேங்கி நிட்டுச்சா.
ஆ, தேங்கி தேங்கி நின்னதுனால அதுக்கு பேர் தேங்காய். சரி, வீட்டுக்கு மூத்தவன் நீங்க, அறிவாளி. மூத்தவனுக்கிட்ட எப்போதுமே விஷயம் இருக்கும். அவன் சின்ன பையன் அப்படித்தான். அதனால நீங்க வந்து அந்த விஷயத்தை நீங்க சொன்னீங்கன்னா நான் ஏத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஏய் போயிரியா, மூஞ்சில முடிக்காது போ.
ஏ அதானே விஷயம். என்னை காட்டி கொடுக்காதான்னு காற்றுல சொன்னேன்.
டேய், இவனை பா இவனை முதல்ல இருந்து விடாதடா.
தேங்காய் ஏன் உடைக்கிறாங்க என்ன நீ சொல்லு. மயிறு பெரிய மயிறு மாதிரி பேச.
ஏய் உன்ன மாதிரி எல்லாம் இப்படி வள வளர்ந்தா நம்மளுக்கு பேச தெரியாது.
அண்ணே விளையாட்டு ஒரு அளவு தான். ஏய் ஒரே ஒரு விஷயம், அண்ணன் தம்பிலாம் அப்புறம் நான் இவ்வளோ விளக்கம் சொல்லியிருக்கேன் மக்களுக்கு இதுதானே பொதுவான கருத்து.
ஆ,
உனக்கு என்ன தெரியும்?
டேய், இப்ப பேசினதான் புராணமா?
ஏய் நீ சொன்னது புராணமா?
என்ன இது?
அது புராண ரீதியாக பேசுன நீ போடா.
ஏய் நான் சொன்ன கருத்து உண்மையினாலதான் எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே ஏற்றுக்கிட்டாப்பா.
ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு எல்லா நேரமும் விளையாட்டாவே இருக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காத விஷயம் அதெல்லாம்.
டேய், அவன் பாதி
தேங்காய் ஏன் உடைக்கிறாங்க நீ சொல்லுவாப்பா.
அது எவ்வளவு அறிவு அறிவு கூர்மையான கேள்வி கேட்டா தெரியும்.
நீ சொல்லிப்புடு. ஏ நீ சொல்லிப்புடு.
ஆ இவன் மனுஷன் படிச்சவன், வீட்டுக்கு மூத்தவன், அவனுக்கு தெரியுது.
பேசுறியா எந்த நேரமுமே உன்கிட்ட விளையாட்டு தானடா.
இங்க பாருங்க, அடுத்த மேடையில அது இவனுக்கு தெரியப்படுத்துங்க.
போங்க சாமி, நான் வேணாட்டு நான் மன்னிப்பு கேட்டேன் மன்னிப்பு கேட்டேன், நானும் உடம்பு சும்மாவே குறைஞ்சி வச்சு சொல்கிறேன் மாதிரி தேங்காய் உடைக்கிறதுக்கு இலை.
ஆ, தேங்கி தேங்கி கிடக்குமா அது?
அவர் யாரோ ஒரு அறிவு கூர்மையான கேள்வி கேட்டார், அதுக்கு போய் சட்டுனி ஆட்டணும்ன்றியா பூசாரிக்கு.
ஒரு தேங்காய் பூஜாரிக்கான், இன்னொரு தேங்காய் சம்சாரிக்கான்.
ஏழை தேங்காய் ஏன் உடைக்கிறாங்க?
ஆ, அவ்வளவுதான்.
ஏன்டா உடைக்கிறாங்க தெரியுமாடா? ஏன் தேங்காய் அழிவு பெரும்ன்றக்காகத்தே வேகமாக உடைக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு வச்சிருக்க முடியாதுப்பா தேங்காயை, உள்ளுக்கே அழுகி கொல கொல.
நாராயண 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 ஆலோலம் சோ என்று.
சாமி கேள்வி எதுவும் கேட்க வேண்டியதா இருந்தால் கேளுங்கள், தாங்கள் உரைப்பதற்காக.
டேய் டேய் டேய்,
நான் பரவாயில்லைங்க, அவன் சொல்றதுக்கு ஊரே கைதிட்டது என்னங்க அது.
உங்க ரெண்டு பேர்கிட்டையும் இன்று முதல் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன். அப்படி ஓரமா மைக்கு கிட்டே வராதீங்க, தயவு செய்து வராது.
ஏ ஏ இருங்கப்பா, எனக்கு படபடன்னு இருக்கு, இருடா.
சாமி
தேங்காயை உடைக்காட்டா அழிகிறான். பலாப்பழத்தை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வச்சிருந்தா அப்படியே இருக்குமா? இல்லை போடா.
உள்ள ஆலோசனை ஒரு சத்தம்.
செட்டை கலட்டுறது நல்லதுடா. தரத்தினையும் பிடிச்சி ஆட்டிடுச்சு. அவன் சொன்ன பதில் நம்ம பாக்ஸுக்கே பொறுக்கலை.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் சொன்ன பதில் தான் பதில் அப்படியே விளக்கத்தை தெரிச்சு புட்டியா. அப்படியே தேங்கி தேங்கி நின்றுச்சுன்னா அதுக்கு பேர் தேங்காய் ஆகும். என்னடா இது?
ஏய் நீர் அதில் தே
டேய் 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 ஐயா, மறுபடியும் முதல்ல இருந்து வந்துடாத, அதுல வாய்ப்பே இல்லை.
வேற ஏதாவது கேள்வி இருந்தா கூட
உள்ள ஆலோசனை சொன்ன ஒரு சத்தம்.
ஆ
தோண்டி அடிச்சா தொருண்டி அடிச்சா
டேய் அவன்
ஏழை இதென்ன மலையா வச்சுக்கிட்டு இருக்கு? பெண்களுங்க.
சோ என்ற சத்தம்.
என் தங்கச்சி வள்ளி,
ரெண்டு இன்னொன்னு.
எங்காளு கிரேண்டரு
ஆஹா, அத இது
கிரேண்டருங்க.
அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், நான் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தரணும்.
போங்க.
அழைச்சிட்டு வாங்க.
ஏனே அழைச்சிட்டு வாங்கன்னு இப்படி இப்படின்றாரு. என்ன
சிமெண்ட் மூட்டை வருதா?
அழைத்துட்டு வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
கூட்டியாந்து விடுங்களா? ஆஹா, பறவை மார்க்கெட்டே நாளை கொந்தளிச்சிருமே.
பறவை மார்க்கெட்டே மொத்தமா வந்துருவாங்க. காய்கறி அங்க இறக்கி வச்சுட்டு நம்மகிட்ட டொங்காசு போட வந்துருவாங்க.
ஐயோ, நாளை கப்பலூருக்கு அங்கிட்டு வண்டியே ஓடாதே.
ஆமா, மொத்தமா வண்டியை பூரா அன்பாட்டிட்டு நம்மகிட்ட வந்துருவாங்க தேடிக்கிட்டு.
என்ன எனக்குன்னு ஒரு பேர் இருக்குடா, கூட்டி வந்து விடுங்களா.
ஏ
ஐயோ நெஞ்சம் கிசு கிசுக்குதே.
தம்பி, உனக்குன்னு ஒரு பேர் இருக்கிறதுனாலதான் நம்மளுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப மிக சுலபமான வழி வந்துருச்சு.
விளம்பரத்தை ஈஸியாக பண்ணலாம்ன்றியா?
M K R coupling office.
ஏலே ஏலே, இது ஒன்று தான்டா இருபத்தொரு வருஷமா செய்யலை.
டொங்காஸ் போடுபவர்கள் யாரா இருந்தாலும் வரலாம்.
அண்ணே தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
ஏய், நீ தாண்டா ரூம் பாய்.
எனக்கு
நீங்க டோக்கன் கொடுக்குறவரு, நீங்க ரூமை சுத்தம் பண்றவரு.
ஏய் விடு. நான் ஏய் ஏய் நீ ஏன் பையன் ரோசப்படுற?
சூப்பர் வேலைடா.
நான் தான்டா கம்பெனி ஓனரே.
நான் அப்படியா வாங்கி கொடுத்துருவா. நானும் டிக்கெட்டுகளை மாத்தி மாத்தி அப்படியே.
இப்போ கப்ளிங்கிட்டையே எப்படி பிரித்து கொடுப்ப?
சின்ன ஆளுகளுக்கு சின்ன கப்ளிங்க, ரெண்டு இன்ச்சு கப்ளிங்க.
ஓ அப்ப கப்ளிங்க அளவு எடுத்து தான்
அங்க மார்க்கெட்டு முடிச்சு நேரம் வந்துடணும்ப்பா. உங்களுக்காக தனியா கப்ளிங்க எப்பயும் வேற.
எவ்வளோ நேரம் டயம்? கயிறை கயிறு கட்டி இறக்கு.
அவ கயிறை கடிச்சா ஒரு ஆளா இறக்கி விடுங்க.
சிக்கி சிச்சா சா.
பட்டுக்கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். தென்றல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு ஆடுதா.
ஆடுதம்மா
பட்டுக்கண்ணம் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும்.
கொள்ளும்.
கற்பனை கொஞ்சிடும் தாவணி சந்தங்களே அடடா, எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் மாலை.
கற்பனை கொஞ்சிரும் தாவணி சந்தங்களே அடடா, எந்த பாட்டில் விழுந்தது காதல் பொழிந்தது போல் அழகா ஆசை தீயை மூட்டாதே, மோக பூவை தூண்டாதே, மங்கையத்தன் நெஞ்சத்திலே உங்கள் கைகள் தொடரலாம் ஆனந்தமே.
அடடா அடடா,
பட்டி கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும்.
என்ன அங்க புடிச்சுக்கிட்டு எண்ணிக்கிட்டு தெரியா? ஏய், குளக்கத்துல ஒண்ணு போடா வேணாம்.
நீல நதிக்கரை
இங்க நீர்
இங்க நீர் வெளியே வந்துகிட்டு இருக்கு.
என்னது நீர் வந்துருச்சானே?
குடிக்கிறத குடிக்கிறான்டா, புடிச்சுக்கிட்டு உள்ள என்றான்டா.
என்னாச்சு அதுல?
அங்க பதினாறா இருக்கு குஞ்சாச்சு.
அதுல என்னாச்சு? யாரோ முடி வெட்டுறாங்கப்பா உள்ள. யார்ப்பா அது?
சாம்பு சாமி
வாம்பு சாமி.
சத்தம் இல்லாம வாயா, ரைடு ஓவர்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம்,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி அழகிலடாவா
பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாம். ஆமா மாமா பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம்.
அழகே ஆசைப்பட்டு ஆமா மாமா
சுவாமி நல்லா சித்தாரங்கள்.
வாழ்க்கை வாழ்க்கை வளர்க, தொழில் சிறக்கு.
ரொம்ப நடிக்காத.
இதுக்கு மேலே
அருமையான வரவேற்பு.
ஏய், இப்போ அங்கே உன்னை பேச சொன்னா
சொல்ல
ஏன் ஏன்னா ஏன் ப்ரோ?
இன்னும் நான் அந்த ஆள்கிட்ட ரேட்டே பேசல.
டேய்
அதுங்கள
நீங்க சும்மா வர மாதிரி அவரும் சும்மா வரட்டும்.
ஏய்,
நீ காசு கொடுத்தா வர
ஏ கம்பெனி ஏன் பிரபு?
உன்னை வச்சு தான் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறேன். முத முதல்
நல்லா குளு குளுன்னு வரும்.
வாழ்க்கை. அடுத்தபடியாக உங்கள் தங்கையை அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை தர வேண்டும்.
சரி, அதிரசம் கொடுத்தாலும் சரி, நீ முறுக்கு கொடுத்தாலும் சரி. சரி சரி தங்கச்சி, அது என்ன கோலத்தில் வரப்போதும்?
மதுர சீமையில்
தென்மதுர சீமையில
தென்மதுர சீமையிலே கோவிலிலே கல்யாணம் எப்ப சொல்லம்மா,
ஏ கண்ணம்மா சொல்லாம எடி வைக்கம்மா.
தங்கச்சி மானங்கட்டம்
செம்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி சொல் ஏ
கல்யாணம் எப்ப சொல்லம்மா?
ஏ வள்ளியம்மா
கண்ணம்மா சொல்லாம ஏண்டி வெக்கம்மா. மாலை மயக்கத்தில மாமே வீட்டில எடுத்து நான் பூச என்னால் முடியல. மஞ்ச கிழங்கெடுத்து உரசி கல்லில எடுத்து நான் பூச என்னால் முடியல. உன்னோட மேனி எல்லாம் ஒன்னாக அரவணைச்சா இதுதான் வீராவதி காத்துதான். என்னோட மேனி எல்லாம் ஒன்னாக அரவணைச்சா எல்லாமே
நீ மாவாட்டிக்கிட்டு இருக்க, இங்கே பணியாரம் சுட்டுக்கிட்டு இருக்க.
அண்ணா என்ன என்ன பண்ணிட்டு இருக்கா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏன்டா என் தங்கச்சி முக்கிட்டு பாடுது, நீ முச்சத்தில் முச்சத்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
அண்ணே அண்ணே வணக்கம் அண்ணே. அண்ணே சின்ன
நீ என்னத்த ஒரு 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 சீனுக்கு ஒரு அரை அடி உள்ளே போயிட்டே இருக்க. மேடை பிரச்சனையா ஓ ஏடை பிரச்சனையா?
யாருக்கு யார் அண்ணன்?
ஏய் நம்ம ஏய் வாயில் அடி பறைத்து நிற்பேன் மேனே.
அண்ணன் அண்ணனு கூப்பிட வேற எப்படி கூப்பிடுறது?
வரங்காட்டி அடிச்சு
ஏய் நம்ம தத்தெடுத்த நம்ம தங்கச்சிடா.
என்ன என்ன
தட்டு தானே எடுத்தோம். என்ன கூட பிறந்த குரல் அந்த வச்சு
அண்ணன் எடுத்து வளர்த்த பிள்ளைன்னு இது அதுக்காக அப்படி பேசக்கூடாது நீங்க.
இன்னைக்கு தூக்கி வளர்த்தான். இன்னைக்கு ஆள் சூப்பரா இருக்குல்ல நீ.
ஆ ஆனா முகரைய பார்க்கல, தங்கச்சியை போய் சூப்பர்ன்றியா?
ஏய் அது எனக்கு தங்கச்சி, நான் அதுக்கு அண்ணே, நீ எனக்கு அண்ணே.
ஆ
அது உனக்கு தங்கச்சி, நீ இன்னிலேருந்து எனக்கு மச்சான்.
நல்லா நம்பிராஜ குடும்பம். இது தேவையான அழைத்த காரணம் என்னென்ன?
அவன் பெருமாட்டை விட்டு சிறுமாட்டுக்கு வரையாத்தான். ஏய் நீ சத்தம் இல்லாமல் வாயா, ரைடு ஓவரியா நீ.
வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு, வந்தவருக்கு ஒரு வரவேற்பு. அதுவும் சரிதான்.
அது நடவா? ஏதாவது கேள்வி வைக்கிறீங்களா?
சரி சரி, வேற ஒன்றும் இல்லை.
என்னத்த?